TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு வழங்கும் ரூபாய் 2000 சிறப்பு நிதி குறித்து ஒரு சில சந்தேகங்களுக்கு உண்டான விளக்கம் இதோ. ரூபாய் 2000 சிறப்பு நிதி குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் தானா? குடும்பத்தில் உள்ள தலைவியின் வங்கி கணக்கில் மட்டும்தான் ஒரு முறை சிறப்பு நிதி உதவியாக ரூபாய் 2000 செலுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதற்காக தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள பெண்ணின் அடிப்படை விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. அந்த குடும்பத்தில் குடும்ப தலைவி இல்லாவிட்டால் மட்டுமே குடும்ப தலைவரின் விவரங்கள் சேகரிக்கப்படுகிறது. குடும்ப தலைவியை முன்னிறுத்தியே இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. என்னங்க, இப்ப உங்க டவுட் கிளியரா இருக்கும் தானே? அடுத்த டவுட், இந்த திட்டம் நாளைய தினம் வந்து தொடங்குறதா சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து இன்னும் வந்து நான் அப்ளிகேஷன் வந்து கொடுக்கல, இன்னும் வந்து எங்க கிட்ட வந்து டீடைல் வந்து கலெக்ட் பண்ணல, எங்களுக்கு வந்து கிடைக்காதா அப்படின்னு பலரும் கேட்டிருக்காங்க. கவலைப்படாதீங்க, அந்த பணிகளும் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. உங்களுடைய பெயரும் வந்து சேர்க்கப்படும். அதே நேரம் பயனாளிகளுக்கும் வந்து சிறப்பு நிதி வந்து அவங்களுடைய வங்கி கணக்குல வந்து செலுத்தப்படும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களும் கருத்துக்களையும் மறக்காம. நன்றி, வணக்கம்.